அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு மணமாக டேஸ்ட்டோட இந்த சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம். எடுத்து வச்சுருந்த வீடியோவை ஒரு சில வீடியோ பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ தான் டைம் கிடச்சிது எடிட் பண்ணி அதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்காக. கடாயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்து ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பல்லாரி வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறி சேர்த்துருக்கேன். கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய் சேர்த்துட்டு தேவைக்கேற்ற உப்பும் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துட்டு நம்ம வீட்டிலையே அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் அந்த வாசனையும் சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சாம்பார் பொடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு குக்கரில் பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சு எடுத்திருந்தேன். அந்த பருப்பில் கொஞ்சமாக புளிக்கரைசலையும் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சுருந்த அந்த காய்கறிகளோட இந்த பருப்பையும் நம்ம சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தாளிப்பும் கொடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கோங்க. எப்போதும் போல தான் கறிவடகம் சேர்த்துட்டு கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சாம்பாரை வந்து நம்ம தாளிப்போட கொடுத்தோம்னா நல்லா மணமாக வாசனையோட இந்த சாம்பார் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.